Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, வெகுநாள் தடைகள் திருப்தியாக முடியும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நடக்காத பட்சத்துல அது தடையாகவே மாறி மாறி இன்னும் நடக்காம அதை குறிச்சி ஒரு கவலை, ஒரு வேதனை, இன்னும் இத்தனை வருஷம் இந்த தடைகள் வந்து இருந்துச்சு இருக்கும், எந்த ஒரு காரியமும் நம்ம வாழ்க்கையில வாய்க்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி கலங்கி போய் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, வெகு காலமா இருக்கிற அந்த தடைகள் திருப்தியா ஆசீர்வாதமா மாறப்போகும். ஆமீன், ஹல்லேலூயா. தடைகள் வந்த உடனே மனிதன் சோர்ந்து போவதுண்டு. ஏன்னா மனிதனுடைய குணங்கள் என்ன அப்படின்னா, எண்ணின காரியம், விரும்பின காரியங்கள் உடனே நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா மனிதர்களும் ஆசைப்படுவாங்க. ஆனா அந்த காரியங்கள் சில டைம் வந்து பிந்தி, அதாவது ரொம்ப லேட்டாகி நடக்கும். இதனால இந்த மனுஷனுடைய இருதயம் கலங்கி போகும். ஆமீன். என்னதான் வாழ்க்கை, எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களும் தடையா முடிஞ்சிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு வித சோர்வு அவ இருதயத்துல வந்து ஃபார்ம் ஆகும். இப்படி தடைகளை நினைச்சு சோர்ந்து போயிருக்கீங்களா? தடைகளை தகர்த்தெறிகிற தேவன் உங்க முன்ன போயிட்டு இருக்கிறாரு. எந்த தடையா இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால அந்த தடைகளை தகர்த்து எறிய முடியும். அவர் வல்லமையுள்ள தேவன், மகத்துவத்தின் தேவன். இப்போ நம்ம பைபிள்ல
சங்கீதம் நூற்றி ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்தெடு முறித்தார் என்று. பாருங்க, வெண்கல கதவுகளை உடைச்சி, அந்த வெண்கல கதவு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், அப்படி அந்த கதவுகளை உடை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகளை வெண்கல கதவுகளை போல தகர்த்து இருக்கிற அந்த தடைகளை தகர்த்து எரிஞ்சு உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த காரியங்கள் தடைகளை தகர்த்து எறிந்து அந்த காரியங்களை வாய்க்க அதுவும் ஆசீர்வாதமாக மாற்ற போறாரு. இப்போ நம்ம பைபிள்ல நிகழ்வுகள்ல பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் பவுலும் சீலாவும் ஆண்டவரை பற்றி தெரிவிச்சதுனால, சுவிசேஷம் பலருக்கு அறிவிச்சதுனால அவங்கள சிறைச்சாலைக்குள்ள வச்சு அடைச்சி வைக்கிறாங்க. இந்த பவுலும் சீலாவும் அதை நினைச்சு கவலைப்படல. ஐயோ நம்ம சிறைச்சாலையில வந்து உட்கார்ந்து இருக்கோமே, நம்ம எப்படி வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்கல. அவங்க என்ன பண்ணுனாங்க அப்படின்னா, அவங்களால ஆண்டவரை பாடி துதிக்காம இருக்க முடியாது. அதனால அந்த பவுலும் சீலாவும் ஆண்டவரை நோக்கி பாடி துதிக்கிறாங்க. இப்படி பாடி துதிக்கும் போது சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்பட்டது. ஆமீன், ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையிலேயும் ஏதோ ஒரு தடைகள், ஏதோ ஒரு வேதனைகள், ஏதோ ஒரு மனப்பாரங்கள் இருந்துன்னா அந்த காரியங்கள் வாய்க்காதபடிக்கு அது தடைகள் வந்து அப்படியே அமுக்கி வச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா ஆண்டவர் சமூகத்துல பாடி துதிங்க. ஆண்டவரை துதிக்க துதிக்க அந்த தடைகள் அனைத்துமே அகன்று போகும். பிரியமானவர்களே, நம்ம தடைகள் வந்த விட உடனே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இனி இது வாய்க்காது, இது நடக்காது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், மனசுக்குள்ள நெகட்டிவான யோசனைகள் நம்மளே நம்மள என்ன பண்ணிடுவோம்னா சோர்வடைய வச்சிருவோம். ஆவி வந்து பலவீனம் கிடையாது, ஆவி வந்து எப்பவுமே உற்சாகமா தான் இருக்கும். ஆனா அந்த ஆவிகளை பலவீனப்படுத்த வைக்கிறதே நம்ம தாங்க. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரணும், நம்ம இடம் கொடுக்கணும். பலத்தினாலும் அல்ல, எல்லா எதனால ஆகும், பரிசுத்த ஆவியினால வாழ்க்கையில எல்லா நிகழ்வுகளையும் நடத்த முடியும். ஆனா பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்காம மனித ஆவிக்கு இடம் கொடுத்துட்டு அந்த ஆவிகளை என்ன பண்றோம்னா, மனித ஆவிகள், மனித ஆவிகள்னா நம்ம தற்சிந்தனை, நம்ம சிந்தனைக்கு முதல்ல இடம் கொடுக்கிறோம். சுய சிந்தனைன்னு சொல்லுவேன். இதுக்கு இடம் கொடுத்துட்டு என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்காது, எதுவுமே வாய்க்காது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிட்டு அந்த நெகட்டிவான அந்த சிந்தனைகளுக்கு இடம் கொடுத்து ஆண்டவரை விட்டு பின்மாறி போவோம். உண்மைதானே?
தடைகளை தகர்த்தெறிகிற தேவன் என்னோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர் சமூகத்துல அப்பா என்னுடைய தடைகள் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை நோக்கி துதிச்சு நம்ம பாடும்போது, ஆண்டவரை துதிக்க துதிக்க நம்முடைய கட்டுகள் அறுந்து போகும், நம்முடைய தடைகள் மாறி போகும். அந்த தடையான காரியங்கள் திருப்தியாக ஆசீர்வாதமாக மாறணும்னா என்ன பண்ணணும்? ஆண்டவரை நோக்கி துதிக்கணும். துதித்தா சாத்தான் ஓடுவான். நீங்க தடைகளுக்கு முதலிடம் கொடுத்துட்டு மனித குணநலங்களுக்கு தன் சிந்தனைகளுக்கு தற்சிந்தனைகளுக்கு முதலிடம் கொடுத்துட்டு என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கல நடக்கல எல்லாமே தடையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா தப்பு யார் மேல இருக்கு? நம்ம ஒவ்வொருவருடைய மேல இருக்கு. நம்ம நம்ம சிந்தனைக்கு ஏற்றவாறு நடவாமல் ஆண்டவர் சமூகத்துல எல்லாத்தையும் தெரியப்படுத்திட்டு நம்ம தடைகள் மாறணும்னா ஆண்டவரை நோக்கி துதிச்சு அவரை மகிமைப்படுத்தும் போது, அவரை கனம் பண்ணும் போது அது எப்பேற்பட்ட தடையா இருந்தாலும் கண்டிப்பா ஆண்டவர் அந்த தடைகளை முழுவதுமாக மாற்றி அமைத்து உங்க கூட இருந்து அந்த எந்த காரியங்கள் தடையா இருக்கிறதோ அந்த காரியத்துல ஒரு அற்புதத்தை, ஒரு அதிசயத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறாரு. அது எந்த தடையா இருக்கலாம் பிரியமானவர்களே. கர்ப்பத்தின் கனித்தடையாய் இருக்கலாம், தொழில் நிமித்தமாக உள்ள தடையாய் இருக்கலாம், படிப்பு நிமித்தமாக உள்ள தடையாய் இருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு எண்ணங்கள் வாழ்க்கையில நடக்கணும்னு சொல்லி அது நீங்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது கிடைக்காத பட்சத்துல அது தடையா இருந்துட்டே இருக்கலாம். இல்லைன்னா ஃபாரின் கண்ட்ரிஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு அதுக்குள்ள டிக்கெட்ஸ் வந்து கிடைக்காம அது ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில நீங்க மனசு நொடிஞ்சு போய் இருக்கலாம். ஐயோ எனக்கு ஒரு விசா கிடைக்கலையே ஃபாரின் ஃபாரினுக்கு போக அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விசாவுக்காக வெயிட் பண்ணி காத்து இருந்து அதன் நிமித்தமாக உள்ள தடையா இருக்கலாம். எந்த தடையா இருந்தாலும் கண்டிப்பா அந்த தடைகளை தகர்த்து எறிகிற தேவன் உங்க கூட இருக்கிறாரு. நீங்க அதுக்கு பண்ண வேண்டியது என்னன்னா ஆண்டவரை துதியுங்க. ஆண்டவரை துதிக்கும் போது ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அழகான ஒரு அற்புதத்தை செய்து வழி நடத்துவாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்ப எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறேன் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா.
அப்பா, வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள், தடைகள் அனைத்தையும் அப்பா நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. தடை கற்களை தகர்த்து எறிகிற தேவன் நீங்க ஆண்டவரே. உங்க கோணலான பாதையை செவ்வையாக்குவேன் என்று சொன்னவரே அப்பா, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில இருக்கிற காரிய தடைகளப்பா நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. எந்த காரியங்கள் அவங்க வாழ்க்கையில தடையா இருக்கிறதோ அந்த காரியத்துல இருக்கிற தடைகளை முற்றிலுமாக மாற்றி அப்பா நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை திருப்தியாய் அப்பா கண்டுகொள்ள கிருபை பாராட்டு.